கேஜி ஐயா. அவர் மூலமாக பயனடைந்தோர் ஏராளம் ஏராளம் ஏராளம். அதிலே நான் மிக முக்கியமானவன். கடந்த 5 ஆண்டு காலமாக ஐயாவின் வழிகாட்டுதல் படி என்னுடைய குடும்ப வாழ்வாக இருக்கட்டும், பொது வாழ்வாக இருக்கட்டும், மிக சீரிய முறையிலேயே நான் வெற்றியடைந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நன்றி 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 அப்படின்னு வெறுமனே வார்த்தைகளால் சொல்லிட முடியாது. ஏனென்றால் ஐயாவுக்கும் ஒவ்வொரு என்னை போன்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இருக்கின்ற உறவுகள் வேறு. இது வேறு எந்த குருநாதராலும் தர முடியாது. ஒரு தொலைவு மெயின்டைன் பண்ணுவாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய பலம் பலவீனம் நாம் உணர்ந்து கொள்ளக்கூடாது என்று. ஆனால் இங்கே அப்படி அல்ல. மிக மிக எளிய முறையில் மிக மிக சாதாரணமாக நம்மோடு பழகக்கூடியவர் நம்மளுடைய கேஜி ஐயா. எனவே நான் பயனடைந்து பக்குவப்பட்டு இன்று உங்கள் மத்தியிலே நான் ஒரு மனிதனாக வலம் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் கலியுக ஐயா. எனது பேரன்பும் பெரும் வந்தனமும் என்னாலும் கலியுக ஐயாவுக்கு சமர்ப்பிக்கின்றேன். அவர் தந்த கான்மீக களஞ்சியம் இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் நமக்கு வழிகாட்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதை நீங்கள் ஒவ்வொருவரும் கான்மீக களஞ்சியம் வாங்கி படிக்கும்போது உணர்வீர்கள். அவருடைய அருகாமையில் நீங்கள் அமரும்போது உணர்வீர்கள். இதுவன்றோ நமக்கு வழிகாட்டக்கூடிய நவீன யுகத்து இன்றைய காலத்து கண்ணபிரான், இன்றைய காலத்து கர்ணன், இன்றைய காலத்து நம்மோடு வாழும் கண்ணன். நன்றி, வணக்கம். மாறவர்மன், மும்பையிலிருந்து.